Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். நண்டு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்கிறோம் பார்க்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு லைட்டாக பொரிஞ்சா போதும். 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக கருவேப்பிலையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சு. இதில் குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கரெக்டாக வந்து நண்டுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நண்டில் வந்து கொஞ்சம் தண்ணி இறங்குறப்போ கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கம்மியாகவே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு 1/2 கிலோ நண்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கலங்கி வரணும். நண்டு வந்து நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு.
இப்போ இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு தண்ணி வந்து பாதி ஆகுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்போதான் எல்லா இடத்துலையும் மசாலா ஒட்டி பிடிச்சி டேஸ்ட் நல்லா வரும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் கழித்து நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் போட்டுட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இறக்குனீங்க அப்படின்னா கம கமன்னு நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். இதை இன்னும் ட்ரை ஆக்கியும் சாப்பிட்லாம். நான் சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறதுனால இந்த அளவுக்கு கிரேவியே போதும். இதில் சிலர் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. தேங்காய் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவியோட டெக்ஸ்சரே சூப்பராக இருக்கும். சாதத்து கூட சுட சுட போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.